கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி, ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல பிரகாசியுங்கள். வசனம் தானியேல் பன்னிரண்டு மூன்று. ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். எமது ஆரம்ப வசனம் எல்லா கிறிஸ்தவர்களையும் பற்றி பேசவில்லை. இது குறிப்பாக ஆத்துமாக்களை வெல்கிறவரை, பலரை நீதிக்கு திருப்புகிறவர்களை பற்றி கூறுகிறது. அவர்கள் வானத்தின் பிரகாசம் போல் பிரகாசிப்பவர்கள். அவர்கள் பரலோக மனிதர்களைப் போல ஊழியம் செய்கிறார்கள். அவர்களின் சத்தம் பரலோகத்தாரைப் போல எல்லா நாடுகளிலும் எல்லா மொழிகளிலும் கேட்கப்படுகின்றன. வேதம் கூறுகிறது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிறது. அவைகளில் சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். சங்கீதம் பத்தொன்பது முதலாம் வசனம் தொடங்கி நான்காம் வசனம் வரை. நீங்கள் பரலோகத்தாரை போல செயற்படாவிட்டால் வானத்தின் பிரகாசம் போல் பிரகாசிக்க முடியாது. மத்தேயு பதினெட்டு பத்தொன்பது இருபது மற்றும் மாற்கு பதினாறு பதினைந்தில் கர்த்தரால் அறிவுறுத்தப்பட்டபடி அனைத்து கிறிஸ்தவருக்கும் நற்செய்தியை பூமியின் கடைசி வரைக்கும் எடுத்துச் செல்லும் பொறுப்பு உள்ளது. வானத்தின் ஒளியாக பிரகாசிக்க இதுவே வழி. வேதம் கூறுகிறது, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன். நீதிமொழிகள் பதினொன்று முப்பது. எல்லைகளை கடந்து எல்லா மொழிகளிலும் பூமியிலுள்ள எல்லா தேசங்களுக்கும் நற்செய்தியை பரப்புவதில் நாம் சுறுசுறுப்பாக பங்கேற்கும் போது நாம் தேவனுடைய மகிமையை அனைவருக்கும் அறிவிக்கும் பரலோக மனிதர்களாக செயற்படுகிறோம்.
சில நாட்களில் பின்னர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வந்து எல்லா மனிதனுக்கும் எல்லா தேசத்திற்கும் அறியப்பட்ட எல்லா மொழியிலும் நற்செய்தியை பிரசங்கிப்பதில் நம்மை பெருமைப்படுத்துவார். இதை யோசித்து பாருங்கள். பிரகாசமாக பிரகாசிக்கும் பாக்கியம் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது ஒரு கணம் மட்டுமல்ல, என்றென்றும் தேவனுக்கு துதியாகும். உங்கள் எல்லைகளுக்கு அப்பால் நற்செய்தியை பரப்புங்கள். இந்த அழைப்புக்கு தயாராக இருங்கள் மற்றும் இந்த சிறந்த பணியில் ஈடுபடுங்கள். ஏனெனில் கர்த்தருடைய வருகை மிக அருகில் உள்ளது. ஒவ்வொரு நாளும் சுவிசேஷத்தை பரப்ப அதிக காரியங்களை செய்யுங்கள். பூமியில் தேவனுடைய மகிமையை பறைசாற்றி நமது சத்தம் பரலோக வாசிகளைப் போல ஒலிப்பதை உறுதி செய்வோம். இது நமது பொறுப்பு. ஜெபம். அன்பான தகப்பனே, உமது மகிமையான நற்செய்தியை எடுத்து செல்லும் பாக்கியத்திற்கு நன்றி. ஆத்துமாக்களை வென்று பலரை நீதியின் பக்கம் திருப்புகின்ற நான் பரலோகத்தின் ஒளியைப் போல் பிரகாசிக்கிறேன். அனைத்து மொழிகளிலும் அனைத்து நாடுகளிலும் உமது மகிமையை அறிவிக்க எனக்கு அதிகாரம் அளித்ததற்கு நன்றி. உமது மகிமையான வருகைக்காக நாம் ஆவலுடன் காத்திருக்கிறோம். இந்த மாபெரும் செயலால் நாம் கௌரவிக்கப்படுவோம் என்பதை அறிவோம். நற்செய்தியை பூமியின் எல்லைகள் வரை பரப்புவதற்கு உமது கிருபைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன். மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். தொடர்ந்து மாற்கு பதினாறு பதினைந்தாம் வசனம். வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். நன்றி.